இன்றைய வேத வாசிப்பு ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து வரை. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லது அல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவ ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பேர் இட்டானோ அதுவே அதற்கு பேராயிற்று. அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பேரிட்டான். ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வர பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பிலும் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாள் என்றான். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள். ஆதாமும் அவன் மனைவியும் ஆகிய இருவரும் நிர்வாணியாய் இருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள். இன்றைய நற்செய்தியின் தலைப்பு விரும்பி கீழ்ப்படிதல். அந்த இளம் பெண்ணின் முகம் கோபத்தையும் அவமானத்தையும் பிரதிபலித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குளிர்கால ஒலிம்பிக் பனிச்சறுக்கு விளையாட்டில் அவள் பெற்ற வெற்றி இணையற்றது. பல தங்கப் பதக்கத்தை அவள் வென்றிருக்கிறாள். ஆனால் தடை செய்யப்பட்ட ஒரு போதை வஸ்தை அவள் எடுத்திருக்கிறாள் என்று மருத்துவ பரிசோதனை நிரூபித்தது. அதிக எதிர்பார்ப்பும் மக்களுடைய கன்னங்களில் அழுத்தமும் தாங்க முடியாத அவள் தொடர்ந்த அவளுடைய விளையாட்டு பயணத்தில் பல முறை தடுமாற்றம் கண்டு விழுந்திருக்கிறாள். அந்த மறைவான குற்றத்திற்கு முன்பு அவள் தன்னுடைய விளையாட்டில் சுதந்திரமாகவும் உத்வேகத்துடனும் விளையாடினாள். ஆனால் அவளுடைய இந்த விதிமீறல் அவளுடைய கனவுகளை நொறுக்கியது.
மனுஷீகத்தின் ஆரம்ப நாட்களில் மனிதனுடைய சுயசித்தத்தை செயல்படுத்துகிற வேளையில் கீழ்ப்படிதலின் முக்கியத்துவத்தை தேவன் வெளிப்படுத்தினார். உடைக்கப்படுகிற அனுபவமும் மரணமும் பாவத்தின் விளைவு என்பதனால் ஆதாம் ஏவாளின் கீழ்ப்படியாமையின் பாவத்தின் பாதிப்புகளை முழு மனுஷத்திற்கும் கொண்டு வந்தது. ஆனால் அச்சம்பவம் அப்படி முடிந்திருக்க வேண்டியது இல்லை. தேவன் அவர்களிடம், நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று கட்டளையிடுகிறார். அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டு அவர்கள் தேவர்கள் போலாகலாம் என்று எண்ணி தடை செய்யப்பட்ட நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை அவர்கள் புசிக்கின்றனர். அது நிமித்தம் மனுஷீகம் பாவம், அவமானம் மற்றும் மரணம் ஆகியவைகளுக்கு உட்பட வேண்டியதாயிற்று. தேவன் நமக்கு சுயசித்தத்தையும் அநேக காரியங்களை அனுபவிக்கும் அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். நாம் நன்மையை அனுபவிக்க வேண்டும் என்று நம் மீதான அவருடைய அன்பின் நிமித்தம் அவருக்கு கீழ்ப்படிய நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். நாம் கீழ்ப்படிதலை தெரிந்து கொள்ளுவோம். லட்ச இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ளவும் அவர் நமக்கு உதவி செய்வாராக.